ஹாய், ஹலோ, வணக்கம். எம்பி தேர்தல் ரிசல்ட்டே இன்னும் வரவில்லை. அதற்குள் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறாராம் அண்ணாமலை. இது குறித்த பிரத்யேகமான தகவல் ஒன்று நமக்கு கிடைத்துள்ளது. நடந்து முடிந்த எம்பி தேர்தலுக்கு தமிழக அரசியல் கட்சிகள் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பேயே களப்பணியில் இறங்கிவிட்டன. ஆனால் தமிழக பாஜக மட்டும் 2 வருடங்களுக்கு முன்பேயே இதற்கான ஆயுத்த பணியில் இறங்கியது. அந்த வகையில் மதுரையில் முதல் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி திராவிட கட்சிகளுக்கே டஃப் தந்திருக்கிறார் அண்ணாமலை. இப்போது தமிழகத்தில் தேர்தல் முடிந்துவிட்ட நிலையில் தமிழக பாஜக தலைவர்கள் பலரும் வட மாநிலங்களில் பாஜகவுக்கு ஆதரவான பிரச்சாரத்தை முன்னெடுக்க வட மாநிலங்களுக்கு தாவி இருக்கிறார்கள். தென் சென்னையில் போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானாவில் பிரச்சாரம் செய்து வருகிறார். தெலுங்கானாவின் ரயில் பஸ் பயணிகளிடமும் மார்க்கெட்டுக்கு காய்கறிகள் வாங்க வரும் பெண்களிடமும் வாக்கு சேகரித்து வருகிறார் தமிழிசை. அதேபோல் நெல்லையில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் உத்தரப்பிரதேசத்துக்கு சென்றுள்ளார். கேரளாவில் பிரச்சாரம் செய்த அண்ணாமலை அந்த வாரம் இறுதியில் மேற்கு வங்கம், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் மாநிலங்களில் பிரச்சாரம் செய்யவிருக்கிறார். இதற்கிடையே கோவை மாவட்ட பாஜக நிர்வாகிகளை அழைத்து நேற்றைய தினம் ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார் அண்ணாமலை. தேர்தல் பணி செய்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொண்டதுடன் சில முக்கிய அறிவுரைகளையும் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலுக்கு 500 நாட்கள் தான் இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இப்போதிலிருந்தே நாம் திட்டமிட வேண்டும், தயாராக வேண்டும். இதற்கு முன்னதாகவே வட மாநிலங்களுக்கு சென்று பாஜகவினருக்கான வாக்கு சேகரிப்பு பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது அவசியம். வட மாநிலங்களில் தேர்தல் பணிகள், வெற்றிக்கான வியூகம், களத்தில் பணியாற்றுவது உள்ளிட்டவைகளை அங்குள்ள பாஜகவினர் எப்படி கையாளுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுக்கும் பலனளிக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு கிடைத்த தகவல்களின்படி பூத் கமிட்டி நம்மிடம் பலகீனமாக இருக்கிறது. அதனால் பூத் கமிட்டியை வலிமைப்படுத்த நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்று அட்வைஸ் செய்திருக்கிறார் அண்ணாமலை. இந்த நிலையில் திமுக அதிமுக பாணியில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் கட்சியினரை அழைத்து அக்கட்சியின் தலைவர்கள் வெற்றி நிலவரத்தை ஆராய்ந்தது போலவே பாஜக பொறுப்பாளர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், எம்எல்ஏக்கள் ஆகியோரிடமும் விசாரிப்பதற்காக நேற்று நடந்த அண்ணாமலை திட்டமிட்டிருக்கிறார்.